ஓம் கன்னிச்சித்தர் திருவடிகள் போற்றி. இயற்கை கடவுளின் ஆசி பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
அந்த கடவுள் எப்போ வசப்படுகிறான்? நல்ல நெஞ்சம். அப்போ நல்ல நெஞ்சம், நல்ல மனசு, அது எப்போ வரும்னா, எப்போ நல்ல மனசு, வஞ்சனை இல்லாது சினமில்லாது சாந்தியுமே வடிவா, எப்படி இவ்வளோ உலகத்தையும் படைத்து விட்டு அப்படியே நிசப்தமாக கருணையே வடிவாக இருக்கின்ற கடவுள் எப்படி இருக்கானோ அது மாதிரி நமக்கும் கொஞ்சமேனும் மாசற்ற இதயமாக இருக்க வேண்டும். மாசற்ற குற்றமற்ற நெஞ்சம். அங்கே ஜாதி வெறி இல்லை, மத வெறி இல்லை, பணம் சேர்க்க வேண்டும், வஞ்சிக்க வேண்டும், பொய் சொல்ல வேண்டும், மற்றும் அடக்க வேண்டும், எந்த கொனைக்கேடுகள் இல்லை. சாந்திமே வடிவான உபசாந்தம், சாந்திமே வடிவான ஒரு நிலை அடைந்தால் அன்றி இயற்கை கடவுள் அருள் செய்யாது. அப்போ அந்த எல்லாம் வல்ல இயற்கை கடவுள் ஆசி பெற வேண்டும். அதுக்கு என்ன உபாயம்னா, எல்லாம் வல்ல இயற்கை கடவுளால் படைக்கப்பட்ட உயிரினங்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். அதுவே சிவத்தொண்டு. எல்லாம் வல்ல இயற்கை கருணையே வடிவான இயற்கை கடவுள் இயற்கை படைக்கப்பட்ட ஜீவராசிகளுக்கு மகிழும்படி செய்தால் எல்லாம் வல்ல இயற்கை கடவுள் மகிழ்வான், மகிழும். எல்லாம் வல்ல இயற்கை கடவுள் நாமே தான், நாமே அதுவாக இருக்கிறோம். எல்லாம் வல்ல இயற்கை கடவுளே நாமே இயற்கை கடவுளாக இருக்கிறோம். அப்போ என்ன உயர்ந்து விட்டது. என்ன உயர்ந்தால் கடவுள் தன்மை அடையப் போகிறான் என்றார்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.